ஐயா, உயர்வு வெளியிலேயும் உண்டு. உலகமும் ஒரு மனிதனை உயர்த்துகிறது, பிசாசும் ஒரு மனிதனை உயர்த்துகிறான். ஆனால் அந்த உயர்வுகள் எல்லாம் இம்மையோடு முடிந்து விடுகிறது. ஆனால் தேவனுடைய பேழைக்குள் நமக்கு வருகிற உயர்வு இம்மைக்கு மாத்திரமல்ல, மறுமையிலும் உன்னதங்களில் அவரோடு கூட வலது பாரிசத்திலே உட்கார வைக்கிற அந்த உயர்வுக்கு நேராய் கர்த்தர் நம்மை நடத்துகிறார். ஆமென், ஹல்லேலூயா. பேழைக்குள் வாருங்கள், உயர்த்தப்படுவீர்கள். ஆமென். இப்போ பேழைக்குள்ள வராம வெளியில நிக்கிறவன் எல்லாம் பார்க்கிறான், பேழை உயர்ந்துகிட்டே இருக்குது, பேழை உயர்ந்துகிட்டே இருக்குது. ஆமென். ஒரு நாள் மழை பெய்யும் போது அப்படியே ஒரு அடி மேல போகுது, அடுத்த மழை போகுது, 40 நாள் மழை பெய்யுது. பெஞ்சி ஓஞ்சதுக்கு அப்புறம் ஆமென் பார்க்கிறாங்க. பார்க்கும்போது பேழை அரராத் என்கிற மலையிலே போய் தங்கிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். வசனம் சொல்லுகிறது, 20வது வசனம், மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் 15 முழ உயரத்திற்கு ஜலம் பெருகிற்று, அதற்கு மேல பேழை நின்றது. ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு ஜலம் என்று வேதத்தை வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, சத்துருக்கள் கொந்தளிக்கும் கடலுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள், அதன் ஜலங்கள் பெருகுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. சத்துருக்கள் ஜலத்துக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள். சத்துரு பெரு வெள்ளம் போல வருகிறான், ஜலங்களைப் போல புரண்டு ஓடுகிறான். தலைக்கு மேல வெள்ளம் புரண்டு ஓடுவது போல பிரச்சனைகள் உருண்டோடுகிறது. இன்று இரவு தலைக்கு மேல பிரச்சனை பாஸ்டர், குடும்பத்துல பிரச்சனை பாஸ்டர், தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனை பாஸ்டர். பேழைக்குள் வந்தால் இந்த பிரச்சனைகளுக்கு மேலாக நீ உயர்த்தப்படுவாய், இந்த சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படுவாய், இந்த சூழ்நிலைகளுக்கு மேலாக உயர்த்தப்படுவாய். யாரும் நினைக்காத அளவுக்கு, யாரும் நினைக்காத அளவுக்கு கர்த்தர் இந்த பேழைக்குள் இருக்கிற குடும்பங்களை உயரங்களில் உட்கார வைப்பார். விசுவாசிக்கிறவர்கள் இருப்பீர்களே ஆனால் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள். பேழை உயர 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 ஜனங்களும் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நோவாவும் அவனுடைய குடும்பம் உயர்த்தப்பட்டார்கள். எவற்றுக்கு மேலாக என்றால், ஆமென், 19வது வசனம் சொல்லுகிறது, ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகள் எல்லாம் மூடப்பட்டன. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு எதெல்லாம் உங்க கண்ணுக்கு முன்னாடி பெருசா, அவன் ரொம்ப பெரியவனா இருக்கிறானே, இவன் ரொம்ப பெரிய ஆளாயிட்டானே, அவன் அப்படி இருக்கிறானே, இப்படி இருக்கிறானே நினைக்கிறோமா? ஆமென். நம்ம பேழைக்குள்ளேயே இருந்துட்டோம்னு வைங்களேன், இந்த பேழை உயர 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 ஒரு நாள் இந்த உயர்ந்த மலைகள் எல்லாம் மூடப்பட்டு விடும். நாம உயர்ந்த மலைகளுக்கு மேலாக, ஆமென், நம்முடைய பேழை உயர்ந்திருக்கிறதை நம்முடைய கண்கள் பார்க்க முடியும். உயர்த்தப்படுவதற்கு பேழைக்குள் வந்துவிடு.
உயர்த்தப்படுவதற்கு பேழைக்குள் வந்துவிடு. இந்த நேரலையின் மூலமாய் எந்த இடத்தில் அந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்தாலும் இதுவரைக்கும் பேழைக்குள் பிரவேசிக்காத அனுபவத்தோடு இருப்பீர்களே ஆனால் இன்று இரவு உனக்காய் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய பேழைக்குள் வந்துவிட்டால் உயர்த்தப்படுவது நிச்சயம். ஆமென். மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்பட்டார். ஹல்லேலூயா. ஆமென். ஆனா பேழைக்குள்ள வந்த உடனே இது நடக்குமா? நடக்காது. பேழைக்குள்ள வந்த உடனே நடந்துச்சா நோவாவுக்கு வாழ்க்கையில? இல்ல. மழை பெய்யுது, மழை பெய்யுது, ஜலம் பெருகிட்டே வருது. இவன் வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியல. 40 நாட்கள் இரவும் பகலும் இரவும் பகலும் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. ஜலகம் பெருகி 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 மிகவும் பெருகி, ஆமென், உயர்ந்த மலைகள் எல்லாம் மூடப்பட்ட பிறகு இந்த பேழை மேலே போய் நிற்கிது. ஆமென்.